லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगतस्तदितरानतृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2396வது நாள் பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 5ஆம் திருமொழியுடைய 5வது பாசுரம் 945வது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனுடைய திருவவதாரத்தை இந்த 15வது பாசுரத்திலே விவரிக்கிறார் ஆழ்வார். ஆட்சியார்களாக பேசுகிறவதாக இருக்கிற பாசுரம் இந்த பாசுரம். கை கொட்டுவாய் சப்பானி கொட்டுவாய் என்று யசோதையாய் இருந்தால் ஆசா யசோதையாய் இருந்து பாடிய பாசுரங்களாகவும் ஆய்ச்சிமாராகவே பாடிய பாசுரங்களாகவும் அமைந்துள்ள இந்த பாசுரங்களிலே இது 5வது பாசுரம். கண்ணனுடைய திருவதாரத்தை இது 15வது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோவி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயானே மாயோனே வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சொர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் படுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கமனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ 945வது பெரிய திருமொழி பாசுரம். சோத்து என நின்னை தொழுவன் வரம் தர பேச்சி முளை உண்ட பிள்ளாய் பெரியன ஆய்ச்சியர் அப்பம் தருவர் அவர்க்காக சாற்றி ஓர் ஆயிரம் சப்பானி தடங்கைகளால் கொட்டாய் சப்பானி. இங்கே பூதனையை நினைவு கூறுகிறார். முதலிலே பேச்சி முளை உண்ட பிள்ளாய், சிறு குழந்தையாயிருக்கும் போதே பேய் பூதனை வந்தாள், அவளுடைய பாலை குடிக்கும் போதே குடிக்குமாறு உயிரை எடுத்த கண்ணபிரானே, நீ எங்களுக்கு ஒரு வரம் தர வேண்டும், அதனால் உன்னை ஸ்தோத்திரம் செய்கிறேன். சோத்து என்ற பதத்தை வைஷ்ணவர்கள் ஸ்தோத்திரம் என்பதற்காக பயன்படுத்துகிறார்கள். இது வைஷ்ணவத்திற்கென்றே தனியான ஒரு குறியீடு. ஸ்தோத்திரம் வணங்குகிறோம் நமஸ்காரம் செய்கிறோம், தண்டமிடுகிறோம் என்று சொல்வதற்கெல்லாம் ஸ்தோத்திரம் என்பதனுடைய சுருக்கம்தான் சோத்து என விதாரப்பட்டிருக்கிறது. அப்படி சோத்து ஒன்றை நாங்கள் ஸ்தோத்திரம் செய்கிறோம். என்ன ஸ்தோத்திரம் செய்கிறோம்? இங்கே ஆயிரம் ஆயிரம் ஆட்சிமார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு அப்பம் தர இருக்கிறார்கள் உனக்கு. அந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுக்காக ஒரு முறை உன் கையால் சப்பானி கொட்டுவாய், 1000 முறை நீ சப்பானி கொட்ட வேண்டும், அதை நாங்கள் ரசிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்களாம் ஆட்சிமார்கள். இங்கே தடம் கை என்பது கிருஷ்ணனோ குழந்தை, சின்ன குழந்தை. தடம் என்பது பெரியதை குறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. எப்படி பொருந்தும் என்று கேட்கிற போது பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுவார், தடம் கை என்பதற்கு அருளக்கூடிய கை என்று பொருள் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். தடம் கை என்பது அழகில் சிறந்த பொருளை குறிக்கக்கூடியது. இங்கே பெரிய என்கிற தடம் கை என்பது இங்கே பெரியதை குறிக்காமல் போக்கியம் மிக்குள்ள என்று பொருளை தரும். அழகிற் சிறியது, சிறியது அழகிற் சிறந்தது என்றெல்லாம் அந்த கைகளுக்கு விசேஷணத்தை சொல்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. இப்படியாக நாங்கள் உன்னை துதிக்கிறோம் கண்ணா, உன்னை ஸ்தோத்திரம் செய்கிறோம், நீ ஒரு வரம் தா. இங்கே ஆட்சிமார்கள் எல்லாம் உனக்கு அப்பம் தருவார்கள், அந்த அப்பத்தை ஏற்றுக்கொள், ஆளுக்கு ஒரு முறை நீ கையினை கொட்டு என்று சொல்லுகிறார்கள். அவருக்காக சாற்றி என்பது எப்படி என்றால், நாங்கள் நம் பாவிக்கு சாற்றி நீராடினால் என்பது அவர்களுக்காக சப்பானி கொட்டுகிறோம் என்று சொல்லிக்கொண்டே தனக்கு வேண்டும் என்று கேட்பது இது. இப்படியாக ஆட்சிமார் கேட்டதை மற்றொரு பாசுரத்தால் அனுபவித்தார் ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். சோத்தென நின்னை தொழுவன் வரம் தர, பேய்ச்சி முளை உண்ட பிள்ளாய் பெரியன ஆய்ச்சியர் அப்பம் தருவர் அவர்க்காக சாற்றி ஓர் ஆயிரம் சப்பானி தடங்கைகளால் கொட்டாய் சப்பானி. உன்னுடைய திருக்கரத்தால் 1000 முறை சப்பானி கொட்டுவாய். உன்னுடைய சிறிய அழகிய நன்மை தரக்கூடிய அருளுடைய கைகளால் சப்பானி கொட்டுவாய், 1000 முறை சப்பானி கொட்டுவாய் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிப்போம். காயேன வாச்சா மனசேந்திரிவா அபியாப்தனாவா பிரகதேசுபாவாது கரோமி ஏதத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய கொண்ட போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.